விற்பனை முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. வணக்கம்.
அதான் வணக்கம். நான் இந்த குன்னத்தூர் திருப்பூர் அவிநாசி ரோடு குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கேன். பொங்கல் பண்டிகைக்கு ஆட்டுடைய ரேட்டு 1000 2000 ஆட்டுக்கு கூட. 10 கிலோ ஆடு கொண்டது வந்து 700 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. 7000 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரைக்கும் விற்கிது. சேவல் அதே மாதிரி ஒரு கிலோ வந்து கிலோ 600 ரூபாய்க்கு விற்கிதுங்க. நாட்டுக்கு நாட்டு சேவை. இப்போ அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பொங்கலுக்கு குன்னத்தூர் சந்தையில வித்தியாசமான விலை விற்கிதுங்க. ஆமா, ஆட்டுக்கு 2000 கூடுதலாக விற்கிதுங்க. ஆமா, நாங்க ஆடு கிடைக்காம நாங்க தேனியிலிருந்து இங்க குன்னத்தூர் சந்தைக்கு ஆடு வாங்க வந்திருக்கோம்.
தேனியிலிருந்து வந்திருக்கீங்க.
தேனியிலிருந்து வந்திருக்கோம் நாங்க.
இப்படி நீங்க எதிர்பார்த்த ரேட்ல ஆடு கிடைச்சீங்களா இல்லையா?
ஆடுக்காம ஆடு வாங்கிட்டு போய் கொஞ்சம் ஆட்டுக்கு 2000 1000 2000 கூட போட்டு வாங்கிருக்கோம். நல்ல நாள் சந்தைக்காக நாங்க ஆடுக்கு 1000 2000 கூட போட்டு வாங்கிருக்கோம். ஆமா, 10 கிலோ கொண்ட ஆடு 7000 ரூபா வந்து 8000 ரூபா விற்கிது.
கறிக்கணக்கு ஆவரேஜ் ஆயிடுச்சு.
ஆவரேஜ் கறி ரேட்டு 700 ரூபாயில இருந்து 800 ரூபா கணக்கு வருதுங்க.
நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க மட்டன் வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆடு வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம் பாத்தீங்கன்னா இந்த ஆடு 6000 வந்து 7000 உட்பட வாங்கலாம்.
கறிக்கணக்கு
இந்த விட 7000 வந்து 8500 ரூபா வரைக்கும்.
நீங்க பின்னாடி இருக்கிற ஆடு வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு இருக்கீங்க?
இந்த முன்னாடி இருக்க ஆடு வந்து 12,500 ரூபாய்க்கு வாங்கிருக்கோங்க.
இதே வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வாங்கினா என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்?
10,000 ரூபாய்க்கு வாங்கலாம்.
10,000 ரூபாய்க்கு வாங்கலாம்.
10,000 ரூபாய்க்கு வாங்கலாம்.
நீங்க எல்லாமே போக போக கொஞ்சம் ரேட் ஏறட்டா?
ஆமா, ரேட்டு வந்து கூடுதலா இருக்குங்க. இந்த பொங்கல் பண்டிகை வாசி ஒரு வாரம் லீவ் இருந்தது வாசி மட்டன் நல்லா விற்கும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மட்டன் வாசி கறி கடைக்கூடிய ஒரு திருப்தி.
வெய்ய காலம் வந்துருச்சு.
அதனால வந்து கிலோ 700, நாங்களும் வந்து 700 800 கறி போட போறோம்.
700
800 போட போறோம். ஆட்டுக்கு 100 ரூபா, கிலோவுக்கு 100 ரூபா சேர்த்து போட போறோம்.
திருப்பூர் ஏரியா பூராமே 800 ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்கு.
எங்க தேனி மாவட்டத்தில் போய் 700 800 தாங்க.
700.
700 800
ஆடுகள் வளர்ப்பு அங்கதான் அதிகம்.
அங்கதான் அதிகம். அங்கிருந்து ஆடு கிடைக்காம இங்க வந்து வாங்குறோம். ஆமாங்க.
சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
வணக்கம்டா, வணக்கம்டா. என் பேர் என் சாகுல் அமீதுங்க. என்ன சாகுல் அமீது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பாடகர் பேரு?
என்னங்க பாடகர் பேர்.
பாடகர் பேரு?
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். ஏற்கனவே ஒருத்தர் பேசியிருக்காரு, ரேட் ஓவர் ஆயிருச்சுன்னு. பொங்கல் வந்துருச்சு, அடுத்து நோம்பு சீசன் வரப்போகுது, ஆடுகள் வரத்தும் அதிகமாகும், அதே மாதிரி விலையும் அதிகமாகிற வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை பார்ப்போம். பொங்கல் பண்டிகைக்காட்டி ஆடுகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. ஆடுகள் வளர்த்தி கொண்டாடுறவங்க நிறைய வந்திருப்பாங்க. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படியே உள்ள டீட்டெயில் கேட்டிருக்கோம். என்ன ரேட் இருந்து ஸ்டார்டிங் இருந்து. இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரும்? என்ன விலைன்னா வரும் ஆடு?
7 ரூபா. எத்தனை ஒரு 6 மாசம் குட்டி இருக்குங்களா?
அவ்வளோ இருக்காங்கண்ணா, 4 மாசம்.
4 மாசம் குட்டி 7 ரூபா ரேஞ்சு.
ஆமாங்க.
ஆடு இன்னைக்கு வரத்து நிறைய இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க, இன்னைக்கு போயிட்டாங்க.
நோம்பி நாளை காட்டி நிறைய ஆடு வரத்து இருக்கு. சரி, ஓகே. போயிட்டு இருக்காங்க. கேட்டு பார்ப்போம். வீடியோ எடுத்துக்கலாமா? நீ வர்றங்காட்டி தான் நானே அந்த திரும்பி நிக்கிறேன் அப்படிங்கிறீங்களா? அவ்வளோ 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 நானும் நல்லா கடா, மோளக்கடா. அண்ணா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? சந்தை விலை நிலவரம் தான், வேற எதுவும் கிடையாது. நீங்க பயப்படுற மாதிரி இல்ல. என்ன ரேட்னா வரும் இந்த ஆடு? சொன்னாராம்மா. அந்த திரும்பினவர் இதுல திரும்பவே இல்லை. நல்லா பெரிய கடை. என்ன விலைன்னா வரும் இந்த கடை?
என்ன ஒரு 20 ரூபா.
20 ரூபா ரேஞ்சு வரும். பல்லுங்க? 2 பல்லு. சரி, ஓகேண்ணா. மேல கேட்டோம்னா கடைங்க வீடியோ எடுத்துக்கலாமா?
இன்னைக்கு எடுத்தா
இன்னைக்கு எடுத்தா ஆகணும். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? ஏன்
பொங்கல் பொங்கல் சும்மா கொண்டையுமே வேலை சொல்றாங்க. இங்க வந்து எல்லாம் கொரோனாட்டு முழிச்சிட்டு இருக்கிற நாங்க எல்லாரும். என்ன ஒரே ஆடு விக்கல, ஒரே ஆடு விக்கல.
ஏன் என்ன ஆச்சு இன்னைக்கு? விற்பனை எல்லாம் மந்தமா போகுதா? ஆடு விக்கல.
கேட்டா நியூஸ் பேப்பர்ல ஓடுவேன், 1000 கோடி வித்து 2000 கோடி விக்குன்னு. இங்க ஒருத்தங்க கூட ஒரு குட்டி விக்கல.
ஆடு வாங்க போற பக்கம் எத்தனை பொம்பளை பழக்கம்னு கேளுங்க.
என்ன
அதையும்
ஒருத்தங்க கூட ஒரு ரூபாய்க்கு விக்கல. இன்னைக்கு ஒருத்தங்க கூட ஒரு ரூபாய் சம்பாதிச்சிருக்க முடியாது.
எல்லாமே ஆடு அப்படியே மந்தமா நின்று இருக்குது.
ஊருக்காட்டுக்குள்ள சும்மா தைப்பொங்கல் தைப்பொங்கல்னு சும்மா கொண்டையுமே வேலை சொல்றாங்க.
வண்டி ஓட்டுற டிரைவர் லேடிஸ் மட்டும் லேடிஸ்.
பேப்பர்ல ஓட்டு அடிச்சிடறா 2000 கோடிக்கு வித்துதுன்னு. இங்க ஒரு மயிலும் விக்கிறது இல்ல.
அதனாலதான் நாங்க வாரம் வாரம் எடுத்து போட்டிருக்கிறோம்.
சந்தை அலையிற நேரத்துக்கு பாருங்க, இப்ப 50,000 ஆடு நிக்குது.
50,000 ஆடு விக்குது.
ஆமா,
சரி, ஓகே, போதுமா?
போதும் போதும். கொஞ்ச நாள் கம்மியா சொல்ல,
கொஞ்ச நாள் கம்மியா சொல்ல சொல்லுங்கன்னா
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு.
சரி, உள்ள வியாபாரம் வராங்களாமா, அவங்களே வச்சு வீடு எடுக்கணும். இன்னைக்கு வீடியோ எல்லாம் சுத்தமா எதுவுமே உருப்படியாகாத இருக்குது. எல்லாம் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? உள்ள போனோம்னா ஆடுகள் வரது நிறையவே இருக்கு. ஆனா பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்ல. ஐயா, இன்னைக்கு விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? விற்பனை எல்லாம் சுமாரா போயிட்டு இருக்கு. ஆடுகள்லாம் நிறைய வரத்து இருக்க மாட்டிருக்கு.
ஆடு இன்னைக்கு வரத்துலாம் இருக்குதுங்க, நல்லாவே இருக்குது.
அதனால அப்படியே ஸ்டக் ஆகி கிடக்கு எல்லா பக்கமும்.
ஆமா ஆமாங்க, இன்னைக்கு வரத்து கம்மி, வரத்து ஜாஸ்தி.
நீங்க இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாங்க 70ங்க, 70.
70.
இன்னும் விற்பனை கம்மி.
விற்பனை கம்மி.
ஆமா,
இதெல்லாம் என்ன ரேட்டு வருது இந்த பெரிய கடை எல்லாம்?
பெரிய கடை 25 ரூபா வருங்க.
25.
ஆமாங்க, பல்லு 4 பல்லுங்க.
பல்லுங்க 4 பல் தரத்துல.
ஆமாங்க,
இந்த செம்பரி எல்லாம்
இதை வந்துங்க 17 ரூபா வருங்க.
17.
17, 10,000, 12,000, 13,000.
இதெல்லாம்
இதெல்லாம் வந்துங்க 7, 8.
7, 8 அந்த ரேஞ்ச். அதெல்லாமே உங்களுக்கு தானே? எல்லாமே நிறைய கொண்டாந்து இறக்கிட்டீங்க இன்னைக்கு.
இறக்கிட்டுங்க, வியாபாரம் டவுனுங்க.
வியாபாரம் இல்ல, எல்லாமே நிறைய ஆடுகள் வந்திருக்கு.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமாக காண பண்ணலாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் கோபி.
ஓகே, உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
95 00 57 41 59.
39. சரிங்க, சரி சரி, ஓகேண்ணா.
சேகர். சரி.
ஆடுகள் வந்து நிறையவே இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய ஆடு இருக்கு. கொடி இதெல்லாம் என்ன ரேட்ல வரும்?
9 ரூபா, 10, 10.5.
இதெல்லாம் 9 ரூபா 10. இன்னைக்கெல்லாம் ஆடு வரத்து அதிகமா இருக்காட்டி ரேட்டு கம்மியா?
ஆமாங்க.
அதுக்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
அக்கா, டீ கொடுக்க.
சரி, ஓகே. இந்த ஆடு என்ன ரேட் வரும்? 10,000 ரூபா தான் வரும். 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க இந்த ஆடுகள் பூரா. கொடி ஆடுகள் வரது நிறையவே இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்ல வரும்? அவரை போய் கேளுங்க அப்படிங்கிறீங்களா?
எல்லாம் 14 ரூபா வருண்ணா.
14.
ஆமாண்ணா.
பெரிய பெரிய ஆடுகளா இருக்கு, 14 ரேஞ்சு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இங்க ஆடு வரது ஃபுல்லா இறங்கி இருக்க மாட்டிருக்கு.
நான் நிறைய வந்துருச்சு.
நோம்பி வியாபாரம் அதிகமா இல்லை பெருசா. சரி, ஓகேண்ணா.
சரிண்ணா.
இதெல்லாம் எத்தனை பல் தரத்தில் இருக்குண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல் தரம் தான். இல்ல கடா வெட்டுக்கு ஆகும். பல்லு போடாத ஆடுகளும் இருக்கு. சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்ண்ணா.
உங்க நம்பர் தர முடியுமா?
9843138769.
பேர் என்ன?
மூர்த்தி.
சரி, ஓகே.
சரி, ஓகேண்ணா.
அப்படியே ஸ்ட்ரக்கான மாதிரி நின்றுட்டு இருக்கு. நேரம் பார்த்தோம்னா பாதி பாதி ஆடுகளும் இருக்காது. ஆனா ஃபுல்லா வந்து இறங்கி இருக்கு. 5.5 மட்டும் ஆடு கேட்டிருக்காங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. பெரிய பெரிய ஆடுகள். வணக்கம். வியாபாரம் எல்லாம் எப்படி போகுதுங்க?
வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு வரல, வித்து போகணும். மழை நல்லா நோம்பிக்கு நெருக்க கொண்டு வந்தாலுன்னு வியாபாரம் கொஞ்சம் சுகப்பள்ளியே.
இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு ஆடு வரத்தே நிறைய இருக்க மாட்டிருக்கு.
ஏகப்பட்டது வந்துருச்சப்பா.
நீங்க எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க.
கொண்டாந்துக்கிறேன் ஒரு 10-20 கொண்டாந்துங்க இருக்குது.
சிரோகி எல்லாம் இருக்க மாட்டிருக்கு. அது என்ன ரேட் வரும் சிரோகி கடாய்?
அதெல்லாம் கேக்குற விலைக்கு கொடுத்துடலாம். வாங்குறதுக்கு ஆள் இல்லையே, வாங்குறதுக்கு ஆள் இல்லையே.
கேட்கிற விலை கொடுத்துடலாம். நீங்க என்ன விலை சொல்றீங்க?
வந்து கேட்டாதான் சொல்லலாம். நான் கேட்கவே இல்லை, சொல்லவே இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் வியாபாரமே ரொம்ப மந்தமா போகுது.
ரொம்ப மந்த இன்னைக்கு நோம்பி சந்தை ஒன்றும் சரியில்லை.
இதெல்லாம் என்ன ரேட்ல வருது?
இதெல்லாம் 20,000 ரூபா வருதுங்க.
ஒரு கறி எடையெல்லாம்
ஆமா, கறி கடையில 25 25 வருது.
25 வரும்,
25 கிலோ வருது, அது 30 கிலோ இருக்கு அந்த கடை.
30 கிலோவே வரும்.
ஆமா பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஏன் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9943181622. ஆ, சம்பத்குமார்.
பேருங்க? வெளியே ஒருத்தர் என்னன்னா தேனியில இருந்து வந்திருக்கிற ரேட் ரொம்ப கம்மி எச்சா போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
எச்சா போகுது, அங்க யாரு வாங்குறா? இங்க காணமே ஒருத்தருமே. அவர் இங்க வர சொல்லுங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நாங்க.
இங்க வர சொல்லிடலாமா? சரி, ஓகே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா செம்மறி கடா, செம்மறி ஆடு கடா எல்லாம் இருக்கு. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? யார் பேசுறது?
அவர்தான் பேசுவார்.
அப்படிதான் பேசுவாரு.
அவர் பேச தெரியாதுங்களா?
பேச தெரியாதுங்களா?
அவர் பேச தெரியாது.
வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை செம்மறி கொண்டாந்தீங்க?
40 கொண்டு வந்தோம்ண்ணா.
எப்படிங்க போகுது?
விலை சும்மா விலை பண்ணி இல்லைண்ணா.
அதான் லாபத்தோட விற்க முடியாது.
வாங்கின விலை கேட்டா கொடுத்துட்டு போயிடுவோம்.
இதெல்லாம் என்ன ரேட்ல வருது?
ஆனா இதெல்லாம் வந்து 7 ரூபாயே வருதுங்கண்ணா பிறவையெல்லாம். ஆமாங்க.
இந்த பெரிய கொம்போடு இருக்கிற கடையெல்லாம்
கொம்போட இருக்கிறதெல்லாம் வந்து 20 ரூபாய்க்கு மேல வருதுங்கண்ணா.
20 ரூபாய்க்கு மேல. கறி பிடித்த எத்தனை இருக்குதுல?
இதுல வந்து நம்ம 40 வருங்கண்ணா.
30 கிலோ கறி பிடித்து.
ஆமா.
பல்லுங்க? பல்லு பல்லு
பல்லு 4 பல்லுண்ணா. 20 ரூபா 40 கிலோ
இந்த மாதிரி கடைகள் பண்ணிக்கலாமா?
வேணும்னா பண்ணிக்கலாம்.
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
97 15 44 60 90. இல்ல இல்ல உங்க நம்பர் 97 கம்மன்றீங்க சிரிக்க. 95 789 92 606.
பேருங்க?
செல்வன், வெள்ளி திருப்பூர் அந்தியூர் பக்கத்துல இருக்கு.
ஆடுகள் வரது ஃபுல்லாவே இருக்கு. அங்கங்க நம்மளை தள்ளி நிற்கிறாங்க வியாபாரம் இல்லாதங்காட்டி. தம்பி, இது என்ன வாங்கியிருக்கீங்களா? விற்கிற கொண்டாந்துருக்கா? என்ன விலமா வரும்? 3 சேர்ந்து 25 ரூபா. எல்லாமே கடாயா? எல்லாம் கடாதான். எத்தனை பல் தரத்துலமா இருக்கும்? எத்தனை பல்லு அது தெரியாது. இல்லை, 1.5 வருஷம் கடா இருக்குன்னு நினைக்கிறேன். 25 ரூபா சொல்றாங்க 3 சேர்ந்து. சரி, ஓகே. ஆடு ஓடுறது. இதெல்லாம் வாங்கியிருக்கா?
ரொம்ப வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் குட்டியோட ஆடு வாங்கியிருக்காங்க, எல்லாமே செட்டு செட்டா வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க தெரியல. இந்த மாதிரி வேலைக்கு வாங்கலாம். அப்படிங்க வெளியே வந்தா கருங்கடா. அண்ணா வணக்கம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கெல்லாம் விற்பனை சுமார் தான் தலைவர். ஆமா,
ஆடு வரத்து நிறைய
ஆடு வாரம் அதிகமாக வந்துருச்சு, விற்பனை இல்லை.
இல்ல.
ஆமா,
இந்த தரத்துல இருக்கிற கடாயெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
இந்த திடாயை 18 ரூபா சொல்றாங்க.
18.
ஆமா, இது இன்னும் பல்லே போடல, பல்லே முறிக்கல.
எத்தனை பல் தரத்துல இருக்கு? பிடிக்காத கடை.
ஆமா,
இதெல்லாம்
அதெல்லாம் 25 ரூபா சொல்றாரு, 25 ரூபா சொல்றாரு.
அஞ்சு. அதான் எத்தனை பல் தரத்துல இருக்கு?
இது ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
இந்த பல்லு.
ம் ம்
நீங்க இது வாங்கினா என்ன ரேட்டுக்கு வாங்கலாங்க?
இது ஒரு 25 ரூபாய்க்கு வாங்கலாம்.
25 ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆமா
5 ரூபாய்க்கு தான் வாங்கலாம்.
ஆமா, கேட்க 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நீங்க ஆடு வாங்குறது நிறைய
ஆமா, வாரத்துல நிறைய போச்சுங்க, வியாபாரம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. எப்படி பஞ்சாயத்து என்ன தெரியாதப்பா. அப்படிங்க பார்த்தோம்னா அப்படியே பார்த்துட்டே போக வேண்டியதா. இதுதான் இலங்கை ஆடுகள் நினைக்கிறேன். கலர் வேற மாதிரி இருக்கும். பெரிய கடை கொம்போட. இது என்ன விலை வரும்? ஹலோ, வீடியோ எடுக்கு. என்ன ரேட் வருங்க?
ஆனா 25,000 சொல்றேன்.
25 ரூபா சொல்றாங்க. நல்ல கறி பொருட்களோட பாக்கணும்னால ஜம்முன்னு இருக்கு. கறி எடை எத்தனை வரும்? கறி எத்தனை எவ்வளவு?
சரி, கறி 40 கிலோ இருக்குமே.
40 கிலோ இருக்கும். சரி, மகாராஷ்டிராலேயே பெரிய வியாபாரி. காக்கி யூனிஃபார்ம் போட்டிருக்காரு. காக்கி யூனிஃபார்ம் இது வேறயா? அப்படியா? சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? உங்க நம்பர் சொல்லிருங்க.
8778491766.
66. நீங்க எப்படி மகாராஷ்டிரால இருந்து ஆடு இறக்குமதி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
வாரம் எத்தனை உருப்படி இறக்குவீங்க?
வாரம் பார்த்தீங்கன்னா 700 800.
700-800 ஆடு. எப்படி கறி கணக்கு கொடுப்பீங்களா இல்ல ஆடு கணக்கு தான்?
காட்டு கணக்கு, எடை கணக்கு,
எடை கணக்கு போட்டு கொடுத்துருங்க.
சுத்த கணக்கு.
உங்க நம்பர் சொல்லிட்டீங்களா? சரி, ஓகே. ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம் சார்.
கறிக்கடை பெரிய கடை வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தீங்க?
சார் 30 ரூபா சொல்லி 25 வாங்கி கொடுத்துக்கிறேங்க.
சொல்லி 25.
25க்கு வாங்கி கொடுத்துக்கிறேங்க
இது எத்தனை பால் தரத்துல இருக்கு?
சார். இது பல் 4ங்க.
4.
ஆமாங்க சார்.
என்ன ரேட்டு ஃபைனலா முடிச்சீங்க?
8 பல்லு இருக்குது. அது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். 8 பல்லு. ஆமா, 25 முடிச்சிருக்குதுங்க.
என்ன ரேட்டு சொல்லி, என்ன ரேட்டு சொன்னாங்க?
30 சொல்லி 25 முடிச்சிருக்குதுங்க. ஆமா, ஆமாங்க சார்.
சொல்லி 25.
கறி ஒரு 35 கிலோ வரும். ஆமாங்க சார். இல்லை உசுரோட. ஆமாங்க சார்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் நாளைக்கு சந்தைக்கு என்ன வாங்கிக்கலாம்?
ஆமா, எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. ஆமாங்க சார்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
959 738 1991. எம்ஜிஆர் காலேஜ், நம்பியூர் பக்கத்துல மூணாம்பள்ளி. ஆட்டாவரி, மாட்டாவரி, கோழி வியாபாரி, கல்யாண் புறாகர். ஆமா.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா எடப்பாடி குரூப். வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு என்ன என்ன ஆடு புள்ள அப்படியே நிக்குது,
என்ன நோம்பிங்கிறதுனால வந்து குமிஞ்சிக்குது.
குமிஞ்சிருச்சு. நீங்க இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
ஆமா, நாங்கள் ஒரு 30 கொண்டாந்துங்க.
30 கொண்டாந்தீங்க. விற்பனை எல்லாம்
விற்பனை ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி. விலை எப்படி போகுதுங்க? சொன்ன விலைக்கு போகுதா?
சொன்ன விலைக்கெல்லாம் போகலீங்க. வாங்கின பழத்துல 500 500 கம்மியா போகுது இன்னைக்கு.
கம்மியா போகுது. அதுக்கு கம்மியாவே தான் கேக்குறாங்களே இருக்கு.
ஆமா ஆமா, ஆடு ரொம்ப தேக்கம்.
கேட்கும் நடக்கிறக்கே வழி இல்லாத மாதிரி இருக்கு.
ஆமா, அப்படிதான் இருக்குது சந்தை.
சரி ஓகே. இந்த பெரிய கடை ரெண்டு என்ன ரேட் வரும்?
பெரிய கடை ஒன்று 20,000 வருங்க, ஒன்று 18,000 வருங்க.
21 18 வரும். சரி ஓகே. 20 ரூபா 18 ரூபா ரேஞ்சில் இருந்து இருக்குன்னாங்க. டாடா உள்ள போறக்கே வழி இருக்காங்க. முட்டை குட்டி எல்லாம் கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வியாபாரம் எப்படி போகுதுங்க ஐயா?
இன்னைக்குதான் வியாபாரம்
கேக்குறக்கே ஆள் இல்லைங்கிறீங்களா?
சந்தை பூரா ஆடு ஒரு கட்டு பூரா ஆடு தான்.
நடக்கிறக்கே ஒரு அடி தள்ளி விட்டு தான் உள்ள போகணும் இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குங்க சந்தையில?
இன்னைக்கு என்ன சும்மாரா இன்னும் பார்வை சரியா இல்லை.
உங்களோட சிறப்பு விற்பனை மாதிரி எதுவும் வரல அப்படிங்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இங்கே ஒன்றும் வெப்பனம் இல்லை.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஐயா?
எல்லாம் ஒரு 17 18 20 ரேஞ்சு கேட்கறதுக்கு ஒன்றும் பார்க்கறது இல்லை.
இந்த ரேஞ்சுக்கு தான் போகுது. இதுக்கே கேட்கறக்கு ஆள் இருக்குங்களா? ஆள் அதிகமா இல்ல. சரி
சைஸ் தான் பார்க்குறேன்.
பாக்குறீங்க.
இதெல்லாம் பொங்குக்காரர் வந்தால் தான்.
சரி ஓகே.
சரி.
வட இந்திய ஆடுகள் அதிகமா இறக்குமதி ஆயிருக்கு. அது போக நம்ம தமிழ்நாட்டு ஆடுகளும் நிறைய இருக்கு. பெரிய பெரிய கிடாய்கள் வளர்த்தி கொண்டாடுறவங்களும் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அண்ணா ஆடெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு வியாபாரம் இன்னைக்கு? அப்படியே கிறங்கி கிடக்குது.
ஆட்டுக்கு 1000 1000 போகும்.
ஆயிரம் ஆயிரம் கட்டம்
50,000 கொண்டு 50,000 போயிடுச்சு.
50 ஆடு கொண்டாந்து 50,000 போயிடுச்சு.
போயிடுச்சு.
சரி ஓகே, கிளம்பு. இதுக்கு மேல கேட்கல. எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே கிறங்கி கிடக்குது. வியாபாரிகள் கிறங்கி போய் தான் கிடக்குறாங்க. யாருங்க இவருங்களா? ஐயா பேசுவாரா?
பேட்டி எடுங்க நல்லா.
அவரு எல்லாமே அப்படியே ஸ்டக் ஆகி கிடக்கு. அடிச்சு பேசி வாங்குறவங்களுக்கு ஆசையாக இருக்கிற மாதிரி தான் வியாபாரம் போயிட்டு. பல பழம் ரெண்டு தலைச்சேரி கடை. வீடியோ எடுத்துக்கலாமா?
கடை வீடியோ எடுத்துக்கிட்டா வாய்ஸ் பேச முடியாது.
வாய்ஸ் பேச முடியாது. ரேட்டும் சொல்ல மாட்டீங்க.
40 60,000 சொல்லுங்க, 65,000.
ரெண்டும் சேர்ந்து 65 ரூபா சொல்றீங்க. வியாபாரம் ஆகிற சூட்டுக்கு நீங்க வீடியோ வேற எடுத்துட்டு வந்துடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி ஓகேப்பா. அது கொடியாடெல்லாம் என்ன ரேட் வரும்?
அது அப்படியே 8,300 சொன்னேன். மூட்டு குட்டி 8,500 சொல்லுச்சுங்க ஒன்று.
எட்டும் சேர்ந்து ஒவ்வொன்றும். சரி ஓகே. இதெல்லாமே வட இந்திய ஆடுகள், சிரோகி பிரீடு, கிராஸ் பிரீடு எல்லாமே கலந்துருக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா எத்தனை நாளாக நம்மளும் சொல்றதுன்னு தெரியல, எல்லாம் சலிச்சு போய் கிடக்குறாங்க. காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். கிடாய்கள் ஆடுகளோட வரத்து நிறையாவே இருக்கு. இதெல்லாம் காமிச்சிட முடியாது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உள்ள போய் கேட்க கேட்க ஒவ்வொருத்தர் கழுவி கழுவி ஊத்துறாங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.